நீண்ட காலமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய், ஆனால் வாழ்க்கையில் மாற்றம் வரவில்லையா? நீ தவறாக இருக்கலாம். இல்லை, ஒரே ஒரு முடிவு, ஒரு சிறிய சிந்தனை அதை மாற்றும். அந்த முடிவு தான் நேரத்தை மதிப்பது. நாளை என்றால் என்ன? ஒரு சோம்பேறியின் கற்பனை உலகம். வாழ்க்கையில் வெற்றி பெறும் ஒரே ரகசியம் இன்றே செய்யலாம் என்ற மனநிலை. நேரம் பணத்தை விட விலை உயர்ந்தது. ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் எல்லோருக்கும் சமம். ஆனால் சிலர் வாழ்கின்றனர், சிலர் வெறுமனே இருப்பார்கள். நேரத்தை நிர்வகிக்கிறவனே வெற்றி காண்கிறான். நீங்கள் ஒரு நாளில் எட்டு மணி நேரம் தூங்குகிறீர்கள். எட்டு மணி நேரம் வேலை, படிப்பு. மீதமுள்ள எட்டு மணி நேரம்தான் உங்கள் எதிர்காலத்தை கட்டும். சக்சஸ் எளிதாக கிடைக்காது. அது கனவு காண்பவருக்கே இல்லை, அதற்கான தினமும் உழைப்பவர்களுக்காகத்தான். ஒரு ஆள் பத்து மணி நேரம் படிக்கிறான், மற்றொருவர் நான்கு மணி நேரம் படிக்கிறான். ஆனால் மறைப்பவர் யார்? புத்திசாலித்தனமாக படிப்பவன். ஒரு நாள் எல்லாம் தகர்ந்து போனது. எதிர்பார்ப்பு இல்லை, துரோகங்கள், தோல்விகள். அந்த நேரத்தில் ஒரு முடிவு, நான் இனிமேல் என் நேரத்தை வீணாக்க மாட்டேன். நம்பிக்கையை மாற வைத்தது. முதலில் உன்னை தோற்கடிக்க நினைத்தவர்கள் நீ வெற்றி பெறும்போது உன்னிடம் வேலை கேட்பார்கள். ஒரே ஒரு முடிவு உன்னை சாமானியனாக இருந்து சிறப்பு மிக்கவனாக மாற்றும். நீ வேறுபட்டவனாக பிறக்க வேண்டியதில்லை, நீ வேறுபட்டவனாக வாழ முடியும். முடிவெடு, திடமிரு, செயல்படு. நீ இப்பொழுது உன் வாழ்க்கையை மாற்ற நினைக்கிறாயா? அப்படியானால் இப்பொழுதே முடிவெடு. நான் நாளை ஆரம்பிக்க மாட்டேன், இன்றே ஆரம்பிப்பேன். ஒரே ஒரு முடிவு, அது உன்னையும் உலகையும் மாற்றும். ஒரே ஒரு முடிவு வாழ்க்கை முழுவதுமாக மாற்றும். இந்த கதையில் உங்களை நீங்களே பார்த்தீர்களா? இப்பொழுது உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டிய நேரம் இதுதான். இதே வேளையில் ஒரு முடிவெடு. நாளையை நீ ஒரு புரட்சியாளராக இருக்கட்டும். ஒரே ஒரு முடிவு எடுத்த பின் என் வாழ்க்கை நாள்தோறும் மாற்றமடைந்தது. முன்போல் நேரம் வீணடிக்கவில்லை. ஒரு வினாடியும் என் கனவுகளுக்காக மட்டுமே. உலகம் உன்னை சோதிக்க வந்தாலும் நீ உன் முடிவை நம்பினால் போதும். பணம் இல்லை, உறவுகள் இல்லை, ஆதரவு இல்லை, ஆனால் நம்பிக்கை இருந்தது. சில சமயம் வாழ்க்கை உன்னிடம் ஒருவரை அனுப்பும், அவரே உன் பாதையை வெளிச்சமாக்குவார்கள். நான் யாரையும் விட சிறந்தவன் அல்ல, ஆனால் நேற்று என்னோடு போட்டியிட்ட எனக்கு விடாமுயற்சி கற்றுக் கொடுத்தேன். Hard work equal success என்ற சமன்பாடு உடைந்தது. முழு இரவெல்லாம் படித்து எழுதிய தேர்வில் தோல்வி. மழையின் காரணமாக தாமதமாக சென்றதனால் தேர்வில் தோல்வியடைந்தேன்.
தோல்வி வந்ததற்கு நீ முடிவெடுத்ததே காரணமல்ல. தோல்விக்கு முடிவை மாற்றாதே. நீ விழுந்தாலும் தவறு இல்லை, எழுந்தால்தான் நீ வேறுபட்டவனாக மாறுவாய். நீண்ட நாள் பயணத்திற்கு ஒரு சிறிய வெற்றி ஆரம்பமாகும். நீ வெற்றி பெறும்போது உன்னாலேயே பலர் வெற்றி பெற முடியும். அந்த ஒரு முடிவு, நான் இப்பொழுதே ஆரம்பிப்பேன், அதுவே என் வாழ்க்கையின் விதி மாறியது. ஒரு முடிவு ஒரு மனிதனின் முழு வாழ்க்கையை மாற்றும். இந்த வீடியோ உனக்குள் ஒரு சின்ன சிந்தனையை தூண்டுகிறதா? அப்படியானால் இப்பொழுதே உன் முடிவை எடு. நாளை இல்லை, இன்று துவங்கு. அந்த முடிவு தான் உன் வெற்றியின் முதல் படி. ஒரே ஒரு முடிவு, வாழ்க்கை மாறும். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முடிவின் பயணம் இன்று ஒரு வெற்றி கதையாக மாறிவிட்டது. வெற்றி எனது இலக்கு இல்லை, அதை பயன்படுத்தி மற்றவர்களுக்காக வாழ்வதுதான். ஒரு தலைமுறை புத்திசாலியாக வேண்டாம், ஒரு முழு கிராமமே முன்னேற வேண்டும். நீ நல்லது செய்ய ஆரம்பித்தால் தடை செய்வதற்கும் சிலர் வருவார்கள். நீ நல்லது செய்தால் கடைசியில் நல்லவர்கள் கூடவே வருவார்கள். நான் எல்லாவற்றையும் சரியாக செய்தேன் என நினைத்தேன், ஆனால் ஒருபோதும் நாம் முழுமையாக இல்லை. ஒரே ஒரு முடிவில் தொடங்கியது இப்பொழுது அது ஒரு இயக்கமாக வளர்ந்தது. ஒரு இளைஞரின் முயற்சியில் ஊரே மாறுகிறது என்று வெற்றியின் முதல் காரணம் என் பெற்றோர். ஒரு இளைஞரின் முயற்சியில் ஊரே மாறுகிறது. என் வெற்றியின் முதல் காரணம் என் பெற்றோர். நான் வாழ்க்கையை வென்றேன் என்பதற்கான உண்மையான அடையாளம் என்னால் மற்றவர்கள் வெற்றியடைந்திருக்க வேண்டும். நீங்கள் இன்றே ஒரு முடிவெடுங்கள். உங்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, உங்கள் வீடு, ஊர், நாடும் மாறும். ஒரே ஒரு முடிவால் வாழ்க்கை மாறும். ஆனால் அந்த வாழ்க்கை மற்றவனையும் மாற்ற வேண்டுமானால் அந்த முடிவை ஒவ்வொரு நாளும் மீண்டும் மீண்டும் எடுத்துக்கொள். ஒரே ஒரு முடிவு ஒரு மனிதனிடம் இருந்தது. அந்த முடிவு ஒரு முழு ஊரின் எதிர்காலத்தை மாற்றியது. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது உணர்வு கொடுத்ததா? அப்படியானால் இன்று நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவு இதுதான். நான் என் வாழ்க்கையை மட்டுமல்ல, பிறர் வாழ்க்கையும் மாற்றப் போகிறேன். நாம் எங்கே இருந்தாலும் ஒரு முடிவால் நாம் எங்கே வேண்டுமானாலும் வெல்லலாம். உங்களுக்காக சிறு கதையுடன் முடித்து கொள்கிறேன். வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று தோன்றும் அந்த ஒரு நிமிஷத்தில் ஒரு முடிவு எடுத்தாய். அந்த முடிவுதான் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றியது. இது உன் கதை. இது அவரவர் மனதில் ஒளிந்து கிடக்கும் துணிச்சலின் கதை. மழையில் நனைந்து ஒரு பைத்தியக்கார நிலைமையில் நடக்கிறார் சந்திரன். கையில் ஒரு பை. சந்திரனுக்கு வாழ்க்கை என்று சாமானியமாக தோன்றவில்லை. படிப்பும் முடிந்தது. வேலைக்கு முப்பது இன்டர்வியூக்கு போனார். எதுவுமே கிடைக்கவில்லை.
வீட்டிலிருந்தோரின் வசை, நண்பர்களின் அலட்சியம், சமூகத்தின் பார்வை அனைத்தும் அவரை அழித்தன. அம்மா, பொறுப்பே இல்லாமல் இருக்கிறாயே, ஏதாவது வேலைக்கு போகலாமே. அப்பா, என் முகம் தெரியாமல் வீடு விட்டு போயிரு. ஒரு நாள் அவர் தீர்மானித்தார், இவங்க சொல்றதுக்கென்னு நான் வாழணும் இல்லை, நானே ஒரு முடிவெடுக்கணும். அந்த முடிவு தான் இன்று அவர் வாழ்க்கையின் திருப்பு முனையானது. தனியாக ஒரு கோவிலில் உட்கார்ந்திருக்கும் சந்திரன், கண்ணீர், ஏமாற்றம், ஆனால் உள்ளே ஒரு வலிமை. அந்த நாள் மாறியது. சந்திரன் ஒரு முடிவை எடுத்தார். நான் ஆறு மாதம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப் போகிறேன். ஒவ்வொரு நாளும் பத்து மணி நேரம் உழைப்பேன். என் மனதில் இருக்கும் ஒன்று, ஐடி வேலை கிடைக்கவில்லை என்றால் நான் ஒரு ஆப்பை உருவாக்குவேன். ஒரே ஒரு முடிவு, நான் என் வாழ்க்கையை நானே உருவாக்குவேன். காத்திருப்பு, கஷ்டம், பசி, நசுக்கம் அனைத்தும் இருந்தது. ஆனால் அவர் நம்பிக்கை விட்டுவிடவில்லை. யூடியூப், ஃப்ரீ கோடிங் பிளாட்ஃபார்ம்ஸ் அவைகளை பயன்படுத்தி அவர் ஒரு புதிய மொபைல் ஆப் உருவாக்க தொடங்கினார். நாள் இரவு எல்லாமே கோடிங், எடிட்டிங், லேர்னிங். சந்திரன், இன்னும் மூணு மாதம்தான், நான் சமைச்சா சாப்பிடுறேன், தூங்காமலேயே இருக்கிறேன். ஆனால் இந்த ஆப் வெளியே வந்துடுச்சுன்னா நான் சம்பாதிப்பேன். லஞ்ச் டே சந்திரனுடைய ஆப் க்ரஷ் ஆகிறது. யூசர் கம்ப்ளைண்ட்ஸ், அவர் உடைந்து போகிறார். ஒரு நாள் முழுக்க தூங்குகிறார். சந்திரன், நான் ஏன் இப்படி பண்ணேன்? வீணாக நம் வாழ்க்கையை எரிச்சிட்டேன் போல. ஆனால் மறுநாள் காலை அவர் திரும்ப லேப்டாப்பை திறந்தார். முடிவெடுத்தவன் ஒவ்வொரு முறையும் தோல்வி அடைந்தாலும் தொலைந்து போக மாட்டான். மூன்று மாதங்கள் கழித்து app version two point zero வெளியிடப்படுகிறது. சிறிய ரெவென்யூ வந்தது. வெறும் இருபத்தி மூணு பீப்புள் இருந்த அந்த ஆப்பில் இன்று மூணாயிரம் மக்கள் மேல். சிறு செய்தி ஒரு டெக் பிளாகில் one man army from Tamil Nadu builds unique productivity app. அந்த செய்தி இன்வெஸ்டருக்கு போய் சேருகிறது. அந்த ஆப் வெற்றிகரமாக உருவாக்கியதற்கு ஃபைவ் லேக்ஸ் தருகிறார். ஒரே ஒரு முடிவின் பயணம் இப்பொழுது வெற்றியாக விளங்குகிறது. இன்று சந்திரன் ஒரு வெற்றிகரமான ஸ்டார்ட் அப் சிஇஓ. பத்து வருடங்களுக்கு பிறகு அவர் ஒரு அரசு பள்ளியில் ஸ்பீச் கொடுக்கிறார். அவரது கண்களில் கண்ணீர். காரணம், அவர் படித்த பெஞ்சில் ஒரு சிறுவன் அமர்ந்திருக்கிறான். நீயும் முடிவு எடுக்க, உன் வாழ்க்கை மாறும். வாழ்க்கையில் ஒரு முடிவு தான் போதுமே. அது பயணத்தை தாண்டிய ஒரு முடிவு ஆகட்டும். அது உன்னை அழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, ஆனாலும் அது உன்னை உருவாக்கும் வாய்ப்பு தரக்கூடும். ஒரு முடிவு உன்னை மாற்றி அமைக்கும்.
இந்த கதை உங்களை எதுவும் நினைவுபடுத்துகிறதா? உங்களோட முடிவுகள் வாழ்க்கையை எப்படி மாற்றியமைக்கிறது? கமெண்ட்ல எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையும் ஒரு நாளை மாற்றும். உங்கள் முடிவும் ஒரு ரெவல்யூஷன் ஆகும்.